ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1761வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 9ஆம் பத்து 5ஆம் திருமொழி 3ஆம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த 5ஆம் திருமொழி திருக்குறுங்குடி எம்பெருமானையும் திருக்குறுங்குடி தலத்தையும் மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். சென்ற பாசுரத்திலே ஊரார் பழித்தாலும் பழிக்கட்டும் என்று கூறி பதறுவது எதற்காக? பொழுது விடியாதா? அதுவரை இந்த இரவு பொழுதை ஒருவாறு கழித்திருப்போம். இந்த நள்ளிரவில் இந்த துன்பத்தை பொறுத்திருக்காமல் வெளியே புறப்படலாமா? உன் நெஞ்சின் துயரத்தை பொறுத்துக்கொள் என்று தமர் குறிப்பிடவும் தலைவி அது என்னால் செய்ய முடியாதது என்று இந்த பாடலில் விளக்கி கூறுகிறாள். வாடை படபாமுகாக்னி போல இருந்தது என்கிறாள். பாசுரத்தை பார்க்கலாம். காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியில் நீண்டுலாவும். காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியில் நீண்டு உலாவும் போல்வது ஓர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கும் அழலே ஒக்கும் வாடை சொல்லில் மாலவன் மா மணிவண்ணன் மாயம் மற்றும் உள அவை வந்திடாமுன் கோலமயில் பயிலும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியில் நீண்டுலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கும் அழலே ஒக்கும் வாடை சொல்லில் மாலவன் மா மணிவண்ணன் மாயம் மற்றும் உள அவை வந்திடாமுன் கோலமயில் பயிலும் கோலமயில் பயிலும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். பொங்கழல் என்றால் பொங்கு அழல் என்று பொருள். பதபதார்த்தம் பார்க்கலாம். காலையும் மாலையும் காலையும் மாலை ஒத்துண்டு, காலை நேரமும் மாலை நேரம் போல துயரம் தருவதாகவும், காலையும் மாலை எப்படி துயரம் தருகிறதோ துன்பம் தருகிறதோ எப்படி தருகிறது என்று பார்க்கலாம், தருகிறதோ அதுபோல காலையும் தருகிறது. கங்குல் நாளிகை ஊழியில் நீண்டு உலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும். இரவின் நாளிகை ஊழியை காட்டிலும் நீண்டு நீண்டு உலவுவது போன்றதோர் இயல்பினை உடையதாகவும் இருக்கின்றன. வாடை சொல்லில் பொங்கு அழலே ஒக்கும். வாடைக்காற்று இருக்கிறதல்லவா, அந்த குளிர்காற்று, அதன் இயல்பை சொன்னால் அந்த இயல்பு படர்ந்து எரிகின்ற ஊழித்தீயினை போல் இருக்கிறது. அவ்வளவு வெப்பமாக இருக்கிறது. நெருப்பை அள்ளி கொட்டுவது போல இருக்கிறது. ஊழி அழலே ஒக்கும் மாலவன் மாமணி வண்ணன் மாயம் என் மற்றும் உள. மேம்பட்ட அந்த எம்பெருமான் நீலமணி போன்ற வடிவினன், மாமணி வண்ணன் அந்த திருமால், அவன் உலகில் எனக்கு துயரம் விளைக்கக்கூடிய, துன்பம் விளைவிக்கக்கூடிய வியத்தகு பல பொருள்கள் இருக்கின்றன. அவை வந்திடாமுன், அவையெல்லாம் வந்து எனக்கு துன்பம் கொடுப்பதற்கு முன்பாக அவை வந்திடாமுன் கோல மயில் அவை யாவும் எனக்கு துயரம் செய்ய ஒன்று சேர்ந்து வருவதற்கு முன்பாக கோல மயில் பயிலும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். அழகிய மயில்கள் அங்கே திருக்குறுங்குடியிலே நிறைந்த மயில்கள் நெருங்கி நின்று ஆடும் அளவுக்கு சுற்றுப்புற சூழல்களை உடைய, அதாவது சோலைகளை உடைய திருக்குறுங்குடிக்கு என்னை கொண்டு போய் சேருங்கள், எம்பெருமானிடம் சேருங்கள் என்று சொல்கிறாள் பரகால நாயகி. காலை பொழுதும் மாலை பொழுது போல இருந்து வருத்துகிறது. இரவின் நாளிகையோ ஊழிக்காலத்தை காட்டிலும் பெருகி யமதூதர் போல நீண்டு உலாவும் போல்வதோர் தன்மை பெற்றிருக்கிறது. வாடையின் தன்மையை பற்றி சொல்ல புகுந்தால் அது எரியும் நெருப்பே போன்றிருக்கிறது. மிக பெரியவனாயும் நீல மணிவண்ணனாயும் இருக்கின்ற பெருமானுடைய மாயச் செயல்கள் இன்னும் பல உண்டு. அவையும் வருவதற்கு முன்னே அழகிய மயில்கள் நெருங்கி வாழும் குறுங்குடிக்கே என்னை கொண்டு சேருங்கள், அன்னை மீர் தோழி மீர் என்று கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். இரவு பொழுதில் விரகதாபத்தால் வருந்தின பரகால நாயகியை நோக்கி, தோழி நங்காய் வருந்தாதே, சிறிது பல்லை கடித்து கொண்டு பொறுத்திரு, இதோ காலை பொழுது வந்துவிடும், ஆறியிருக்கலாம் என்று கூறினாள். காலை பொழுது சிறிது பொறுத்திருப்பதற்கு ஏற்றது. ஏனென்றால் இதற்கு கருத்து என்ன என்றால், திருக்குறளிலே காலைக்கு செய்த நன்றி என் கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை. காலைக்கு செய்த நன்றி என் கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை என்று அதிகாரம் 100 பொழுது கண்டிரங்கல் என்னும் அதிகாரத்திலே வரக்கூடிய குறள் இது.
அதாவது காலை பொழுது வருத்துவதில்லை, மாலை பொழுது மாத்திரம் வருத்துகின்றது. இப்படி ஆகும்படியாக காலைக்கு நான் என்ன உதவி செய்தேன், மாலைக்கு என்ன அபகாரம் செய்தேனோ அறியேன் என்பது இந்த குறளுடைய பொருள். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய் என்று மற்றும் ஒரு குறள் இருக்கிறது. அதாவது காம நோயாகிய பூ காலையிலே அரும்புகிறது, பகலெல்லாம் பேரரும்பாய் முதிர்ந்து மாலை பொழுதில் மலர்ந்து நிற்கும் என்பதாம். காலை தூங்கி எழுந்த பொழுதாதலாலே கனவிலே கலந்தமை நினைத்து பொறுத்தல் பற்றி காலை அரும்பி என்றும், பிறகு பொழுது செல்ல செல்ல அதனை மறந்து பிரிவு என்னும் பிரிவை நினைத்து பொறுக்க மாட்டாளாதலால் பகலெல்லாம் போதாகி என்றும், தம் தம் துணைகளை நினைத்து மீண்டு வந்து சேரும் விலங்குகளையும் மனிதர்களையும் கண்டு தான் அக்காலத்திலே அனுபவித்த இன்பத்தை எண்ணி பொறுக்க முடியாமை மிகுந்து மாலை மலரும் என்றும் சொல்லப்பட்டது. இந்த பரகால நாயகிக்கு இரவில் உறக்கம் இருந்தால் அல்லவா கனவு நேர்வதற்கும் அதில் அவனோடு சேர்ந்தது போல பாவிக்கவும் உறங்கி எழுந்ததும் அதனை நினைத்து பொறுத்திருக்கவும் முடியும். இவை ஒன்றுமே நடக்கவில்லையே, ஒன்றுமே இல்லாமையால் மாலைக்கும் காலைக்கும் வேறுபாடு இல்லை என்றாள். இரண்டும் எனக்கு ஒன்றே, காலையும் ஒன்று மாலையும் ஒன்றே என்று சொல்கிறாள். மாலவன் மாமணி வண்ணன் மாயம் மற்றும் உள்ள நம்மை மாய்ப்பதற்கு அவன் பல பல மாயங்களை படைத்து வைத்திருக்கிறான். இரவு வாடை என்பவற்றுடன் அன்றில் தென்றல் கடலோசை குழலோசை பிறைச்சந்திரன் என்றார் போல மற்றும் பல மாயங்களையும் படைத்திருக்கிறான் என்கிறாள். அவையாவும் அவையும் வந்து நம்மை முடிப்பதற்கு முன்னமே இவையெல்லாம் நமக்கு உதவும்படியாக திருக்குறுங்குடியில் என்னை கொண்டு சேருங்கள் என்கிறாள். அங்கு கொண்டு சேர்த்தால் இவையெல்லாம் எங்களுக்கு உதவும். நானும் எம்பெருமானும் சேர்ந்திருக்கும் போது அந்த இரவும் வாடையும் அன்றிலும் தென்றலும் கடலோசையும் குழலோசையும் பிறைச்சந்திரன் எல்லாம் எங்களுக்கு இன்பத்தை தரும், அப்படியே மாற்றிவிடும், இவையெல்லாம் எங்களுக்கு உதவும். அப்படிப்பட்ட திருக்குறுங்குடியில் என்னை கொண்டு சேருங்கள் என்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் என்று அழைக்கப்படுபவர், அபயப்பிரத ராஜர், அபார கருணாசாகரர், வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய பெரியவாச்சான் பிள்ளை. அவர் இல்லை என்றால் நமக்கு இந்த பாசுரங்களின் உரைகளும் உள்ளுரைகளும் கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. அவர் ஒருவரே 24 திவ்ய பிரபந்தங்களுக்கும் உரை எழுதி சென்றிருக்கிறார்.
அவருடைய உரையை பார்க்கலாம். காலையும் மாலை ஒத்துண்டு, காலை நேரத்திலும் மாலை நேரம் போல நான் வருந்தும்படியாக எனக்கு பகையாக காலம் இருக்கிறது. காலை நேரமும் மாலை நேரம் போல பகையாகி நலிகின்றது. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா அந்த குறள். அதன்படியே காலம் என்னிடம் இருக்கவில்லை, எல்லா நேரமும் மாலை நேரம் போல ஒரே மாதிரியாக என்னை துன்பப்படுத்துகின்றார். குறள் போல் இல்லாமல் என்னை எல்லா நேரமும் காலையும் சரி மாலையும் சரி துன்பப்படுத்துகின்றன. கங்குல் நாளிகை ஊழியில் நீண்டு உலாவும் போல்வது ஓர் தன்மை புகுந்து நிற்கும். இரவில் ஒரு நாளிகை நேரம் ஊழிக்காலத்தை விட என்னிடம் நீண்டு செல்வது போன்ற இயல்புடன் என்னை நெருங்குகின்றது. பொங்கு அழலே ஒக்கும் வாடை சொல்லில், வாடை என்னை வருத்தக்கூடிய திறம் சொல்லும் அளவை கடந்தது. சொல்லும் அது என்னை வருத்தக்கூடிய அளவு சொல்லும் அளவை கடந்தது. சொல்லி மாளாது. சொல்ல வேண்டுமென்றால் ஊழிக்காலத்து குதிரை முக அக்னி போல இருக்கிறது. இந்த படமுக அக்னி என்று சொன்னோம் அல்லவா? படமுக அக்னி என்பது கடலுக்குள் இருக்க தோன்றக்கூடிய ஒரு அக்னி. ஊழிக்காலத்திலே அந்த அக்னி தோன்றி அது அப்படியே கடல் நீரையெல்லாம் பொங்கி வரவழைக்கும், உலகத்தையே அழிக்கும் திறம் வாய்ந்தது. அதைத்தான் சொல்லுவார்கள். பொங்கும் அழலே ஒக்கும் வாடை சொல்லில். மாலவன் என் தலைவனும் சாலப்பெரியவன். காலை மாலை என்ற பொழுதுகளுக்கு இவன் வருந்த வேண்டாம். மாமணி வண்ணன் அவன் பெரியவன், நாம் சிறியவர் என்று ஒதுங்கியிருக்க முடியாதே. அவன் மேல் நாமே போய் விழுந்தாவது நமது விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளும்படியான வடிவழகை உடையவன். மாயம் மற்றுமுள்ள மாமணி வண்ணன் மாயம் மற்றுமுள்ள, அவனுடைய செல்வமாகிய இந்த உலகத்திலே நமக்கு ஏற்பட்டுள்ள வியக்கத்தக்க பகை பொருள்களுக்கு கணக்கே இல்லை. அன்றில் தென்றல் கடலோசை என்பது போல சொல்லப்படும் பகை பொருள்களுக்கு ஒரு எண்ணிக்கை என்ற வரையறை இல்லை அல்லவா? அவை வந்திடாமுன், அவை நம்மை துன்பம் தர நலிய திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும். அவ்வளவே இவ்வளவு பொழுது நிகழ்ந்திருக்கிறது. அவை வந்து நம்மை அழித்து ஒழிப்பதன் முன்னே அவை வந்திடாமுன் கோலமயில் பயிலும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். பெண்களாகிய நம் இனம் உள்ள ஊரிலே என்னை கொண்டு போய் சேருங்கள். அழகிய மயில்களெல்லாம் நம் இனங்கள். அந்த அப்படிப்பட்ட கோலமயில் பயிலும் புறவின் மயில்கள் நெருங்கி வாழும் சுற்றுச்சூழலை உடைய திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு போய் சேர்க்க முயலுங்கள் என்று தம் சுற்றத்தாரிடம் தமரிடம் கூறுகிறாள் பரகால நாயகி. அற்புதமான ஒரு பாசுரம், சிறந்த பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாளிகை ஊழியில் நீண்டு உலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கு அழலே ஒக்கும் வாடை சொல்லில் மாலவன் மா மணிவண்ணன் மாயம் மற்றுமுள அவை வந்திடாமுன் கோலமையில் பயிலும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி எம்பெருமான் நின்ற நம்பி திருவடிகளே சரணம். அருள்மாரி அரட்டமுக்கி ஆலிநாடன் அடையார் சீயம் மங்கைவேந்தன் கொற்றவேல் பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் அபயப்பிரதராஜர் அபார கருணாசாகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.